குச்சவெளி பிரதேசத்தில் மாத்திரம் 1000 ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பை கொண்ட காணிகளுக்கான குத்தகை செலுத்தப்படாமல், அது மாத்திரமில்லாமல் அந்த காணிகள் சரியான வகையில் அபிவிருத்தி செய்யப்படாமல் காணப்படுகிறது. ஒரு புறத்தில் மக்கள் காணிகள் இல்லாமல் தவிக்கும் இந்த வேளையிலே கடந்த கால பகுதியில் பல்வேறு தரப்பட்ட அரசியல் தலையீடுகளின் பிரகாரம் இவ்வாறான காணிகள் வழங்கப்பட்டிருந்தன. மிகவும் விரைவில் இந்த மக்களுக்கான காணி உரிமையினை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை எங்களுக்கு இருக்கிறார்.
අපි යෝජනා ටිකක් ඇතුළට
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கங்கள். இன்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்தின் மாவட்ட ஒருங்கமைப்பு குழு கூட்டம் இனிதே நிறைவேறியது. அதாவது இந்த ஒருங்கமைப்பு கூட்டத்தில் நாங்கள் பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேசினோம். குறிப்பாக இந்த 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 மாவட்டத்தில் இடம்பெற்றிருந்த பல்வேறு தரப்பட்ட காணிகள் தொடர்பான மோசடிகள் தொடர்பாக இங்கு பல்வேறு தரப்பட்ட தகவல்கள் எங்களுக்கு அறிய கிடைத்தன. குறிப்பாக குச்சவெளி பிரதேசத்தில் மாத்திரம் 1000 ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பை கொண்ட காணிகளுக்கான குத்தகை செலுத்தப்படாமல், அது மாத்திரமில்லாமல் அந்த காணிகள் சரியான வகையில் அபிவிருத்தி செய்யப்படாமல் காணப்படுகின்றது. ஒரு புறத்தில் மக்கள் காணிகள் இல்லாமல் தவிக்கும் இந்த வேளையிலே கடந்த கால பகுதியில் பல்வேறு தரப்பட்ட அரசியல் தலையீடுகளின் பிரகாரம் இவ்வாறான காணிகள் வழங்கப்பட்டிருந்தன. ஆகவே இந்த பட்டியலை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி ஒருவருக்கு கூட முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களுக்கு கூட இங்கு காணி இருக்கின்றது. அந்த காணிக்கான எந்த விதமான அபிவிருத்தியும் அவர் செய்யவில்லை. அது மாத்திரமல்ல, அந்த காணிகளுக்கான எந்த விதமான அந்த குத்தகையினையும் அவர் வழங்கவில்லை, செலுத்தவில்லை என்கின்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது. மேலும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் திருகோணமலை மாவட்டத்தில் கடந்த ஆட்சி காலத்தின் இறுதி பகுதியில் பல்வேறு தரப்பட்ட தேசிய சொத்துக்கள் பல்வேறு தரப்பட்ட நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கப்பட்டிருந்தன. அதில் ஒரு முதற்கட்டமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் திருகோணமலையில் இருக்கின்ற மிகவும் ஒரு விலை மதிப்புள்ள ஒரு ஒரு களஞ்சிய சாலை. அந்த களஞ்சிய சாலையினை பொறுத்தவரையிலே போக்குவரத்து அதிகார சபை ஒரு தனியார் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த போக்குவரத்து அதிகார சபைக்கு அதை வழங்குவதற்கான எந்த விதமான உரிமையும் உறுத்தும் இல்லை. ஆனால் அது வழங்கப்பட்டிருந்தது. ஆகவே இது தொடர்பாகவும் நாங்கள் பேசி நாங்கள் தீர்மானங்களை எடுத்திருந்தோம். இவ்வாறான விடயங்கள் சட்டவிரோதமானது என்று. மேலும் திருகோணமலையின் உட்துறைமுக வீதியில் ஒரு இறங்குதுறை ஒன்று இருக்கின்றது, படகுகளுக்கான இறங்குதுறை. அந்த இறங்குதுறையை பொறுத்தவரையிலே அந்த இறங்குதுறையானது கடந்த கால பகுதியில் ஒரு தனியார் ஒரு நிறுவனம் ஒன்றிற்கு உணவு விடுதி நடத்துவதற்கான அந்த ஏற்பாட்டில் வழங்கப்பட்டிருந்தது. எது எவ்வாறாயினும் இந்த இறங்குதுறையானது வழங்கப்பட்டிருந்தாலும் அதற்கான சரியான அனுமதிகள் இவர்களால் பெற முடியாமல் இருந்தது. மேலும் மத்திய வங்கி நிதி மோசடியுடன் சம்பந்தப்பட்ட அந்த அர்ஜுன் அலோசியஸ் என்கின்ற நபருடன் சிறைவாசம் அடைந்திருந்த ஒரு நபர் தான் இந்த இறங்குதுறையினையும் குத்தகையில் எடுத்திருந்ததாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் ஒன்றை நாங்கள் பார்க்க வேண்டும். கடந்த கால அரசாங்கங்களுடன் அந்த செயற்திட்டம் என்ற அடிப்படையிலே இதில் பங்கெடுத்த நபர்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இவ்வாறான ஊழல் மோசடி பேர்வழிகள் இதில் இந்த விடயம் இங்கு ஒப்புவிக்கப்பட்டது. மேலும் கடந்த கால பகுதியில் எந்த விதமான அனுமதிகளையும் இல்லாமல் இவர்கள் ஒரு வெறுமனே ஒரு ஒப்பந்தத்தினை மாத்திரம் வைத்துக்கொண்டு நடத்தி செல்லும் இந்த உணவு விடுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சட்டவிரோதமாக மதுபானம் வித்ததற்கான அந்த ஒரு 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 அந்த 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 விடயம் தொடர்பாக கலால் திணைக்களம் நடவடிக்கை ஒன்றை எடுத்ததன் பிரகாரம் இவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதன் அடிப்படையிலே நாங்கள் இதனை நீக்குவதற்காக நாங்கள் அனைத்து விதமான தலையீட்டுகளை மேற்கொண்டு இதற்கான இந்த பிழையான கொடுக்கல் வாங்கலில் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்கள் எத்தனித்திருக்கின்றோம். மேலும் கடந்த கால பகுதியில் குறிப்பாக 2022ஆம் ஆண்டு திருகோணமலையில் மிகவும் முக்கியமான காணிகள், குறிப்பாக முத்துநகர் என்கின்ற பிரதேசத்தில் இருக்கின்ற காணிகள் தனியார் துறைக்கு வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சோலார் மின் உற்பத்தி நிலையத்தை கொண்டு நடத்தி செல்வதற்காக வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த ஒப்பந்தங்களை நாங்கள் சரியான வகையில் நாங்கள் ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் அந்த ஒப்பந்தங்களின் பிரகாரம் காணி ஆணையாளர் நாயகத்தின் அனுமதி இல்லாமல் இந்த காணிகளை வழங்குவது பிழையானது என்று ஒரு பொதுவான கருத்தாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த வேளையிலே மிகவும் அவசரமாக எங்களுக்கு தெரியும், கடந்த கால பகுதியில் சோலார் ஒரு அலகிற்கான அந்த அந்த கட்டணம் அந்த அந்த ஒரு அலகிற்கான அரசாங்கம் வழங்கும் தொகை அதிகமாக காணப்பட்டிருந்தது. அது தற்பொழுது குறைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வேளையிலே தமது நண்பர்களுக்கு ஒரு மிகுந்த ஒரு அவசரமாக பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகம் தற்பொழுது காணப்படுகின்றது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் காணி ஆணையாளர் நாயகத்திற்கு நாங்கள் தற்பொழுது இந்த விடயத்தை நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம். இதன் பிரகாரம் அவரது ஆலோசனைகளின் பிரகாரம் குறிப்பாக இந்த ஒப்பந்தங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஒப்பந்தங்களில் குத்தகைக்கு பெற்றவர்களை வெளியே அனுப்புவதற்கான எந்த விதமான ஒரு அந்த அந்த நிபந்தனைகளும் சரியான வகையிலே குத்தகைக்கு வழங்கியவர்களால் முன்வைக்கப்படவில்லை. ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் பார்க்கின்றோம் இவ்வாறான சட்டவிரோதமான இவ்வாறான நியாயத்திற்கு புறம்பான விடயங்கள் மூலமாக பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இதன் அடிப்படையிலே நாங்கள் இவை தொடர்பாக நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாங்கள் எத்தனித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அது மாத்திரமல்ல, துறைமுக அதிகார சபையினால் கையகப்படுத்தப்பட்டிருக்கும் பல காணிகள் இருக்கின்றன. குறிப்பாக கடந்த 1984ஆம் ஆண்டு சட்ட வர்த்தமானி அறிவித்தலின் மூலமாக பல காணிகள், அதாவது பல நூற்றுக்கணக்கான காணிகள் திருகோணமலை மக்களின் காணிகள் கையகப்படுத்தப்பட்டிருந்தன. ஆகவே இதன் அடிப்படையில் நாங்கள் ஒரு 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 சுமூகமான பேச்சுவார்த்தை ஒன்றை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். மிகவும் விரைவில் இந்த மக்களுக்கான காணி உரிமையினை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த வேளையிலே இந்த கூட்டத்தில் பங்கெடுத்த அனைவருக்கும், குறிப்பாக நமது ஊடகவியலாளர்களுக்கும் நாங்கள் நன்றிகளை கூற நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே எதிர்வரும் காலங்களில் நாங்கள் மேலும் தகவல்களுடன் நாங்கள் உங்களை சந்திக்க நாங்கள் எத்தனைக்கிறோம். நன்றி. ஆகவே இவ்வாறு சொல்றது வந்து எங்களுக்கு தெரியும். ஃபைலை நாங்கள் அனுப்புகிறோம். அந்த ஃபைலை நாங்கள் போடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். குறிப்பாக முதல் அரசாங்கம் ரீதியில்
வேலைகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வேலைகள் 8 மில்லியன் ரூபாய்க்கான.
ශක්ති යෝජනා සහ ගැටලු ගැටිය.
මන්ත්‍රීවරුන්ගේ ලිස්ට් එක වෙනම ඒක ලොකු ලිස්ට් එකක්. සභාපතිවරු දැන් මේක ඇවිල්ලා මේ එතුමියගේ නමටම තමයි තියෙන්නේ. ඒකයි ප්‍රශ්නේ. வேற ஆட்களோட பேர் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல. சரி, நீங்க சொல்லுங்க ஒரு சம்மதி.
1.8 million.
1.8 million எத்தனை வருஷம்?
ඒක අරන් තියෙනවා 2015 ලාස්ට් පේමන්ට් එක ගිහලා තියෙනවා. Then 2020
ඒ කියන්නේ අවුරුදු 10ක් සල්ලි ගෙවලා නැහැ.
ගැන
ලක්ෂ 15ක් ගෙවන්න ඕනේ.
ඩිවෙලොප් අන්ඩිවෙලොප් ලෙවල් එක තියෙනවා.
අන්ඩෙවලොප් ලෙවල් එකේ තියෙනවා. චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක කුමාරතුංග හිටපු ජනාධිපති. ජනතාව දැනගත්තා නම් හොඳයි.
කුච්චවැලි ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයෙන් ඒක විස්තර ටිකක් මං කියන්නද?
ඕකේ.
දැන් 52 දෙනාට මේක ලොං ටර්ම් එක අපි ලෑන්ඩ් දීලා තියෙනවා. ඒක බලපුවාම දැන් අපි 52 දෙනාම කොටස 14ට බෙදලා තියෙනවා. ඒ 14ට බෙදලා ඒ විදියට අපි ඇක්ෂන් කරගෙන දැන් අර සර්කියුලර් අනුව කරගෙන යනවා. ඒ හින්දා මම දැනට 41 එක්කෙනාට 41 නම්බර්ස්ට ෆස්ට් නෝටිස් දීලා තියෙනවා. 15 නම්බර්ස්ට සෙකන්ඩ් නෝටිස් යවලා තියෙනවා. ඊට පස්සේ මට මේ ඒගොල්ලෝ රිප්ලයි සමහරු යවලා තියෙනවා. ඒ හින්දා ඒ අනුවට ලෑන්ඩ් අර ලොං ටර්ම් ලීස් දීපු අර ඩොකියුමන්ට් එක කැන්සල් කරන ඩිසිෂන් අරන් යන්නකට කලින් අපි ලෑන්ඩ් යූස් ප්ලෑනින් මීටින් එක දානවා. ඒ විදිහට අපි පස් දෙනාගේ ඩොකියුමන්ට් මං දානවා. අනිත් එකේ තුන් දෙනාගේ two time letters register post කරා. ඒක රිටර්න් බැක් වුණා. ඒගොල්ලෝගේ ඇඩ්‍රස් එකේ මොනවා හරි වැරදි වෙන්න ඇති.
ඇඩ්‍රස් මේ අක්කර කීයද?
මම එක එක්කෙනාගේ වෙන වෙනම හදලා තියෙනවා.
සාමාන්‍ය ඔක්කොම අපිට කීයක් විතර මේ තියෙන්නේ?